அளவான சர்க்கரையே ஆனந்த வாழ்விற்கு அடித்தளமே. சர்க்கரை தருமே உடனடி ஆற்றலை, சதை நரம்பை வலுவேற்றுமே, செரிமானத்தை தூண்டிவிட செரிமான ஹார்மோன்களை தருமே. உடல் திசுக்களை சீராக்கி மனநலம் பேணி மூளை நரம்பை பாதுகாத்து வயிறு மண்ணீரலை தூண்டிவிட்டு மகிழ்ச்சியான உணர்வளித்து ஆரோக்கிய அன்பான வாழ்வு தந்து உடலுக்கு வரமாக அமையுமே நாம் உண்ணும் அளவான சர்க்கரையே. தினம் தினம் நாக்கு விரும்புதே, வாய் இனிப்பை தின்னு தின்னு தொலைக்குதே. அதிக இனிப்பு கொழுப்பாய் மாறி கல்லீரல் படிந்து கல்லீரல் அழற்சி, கல்லீரல் புற்று உருவாகி ஜீரண நொதிகள் தடைபட்டு கல்லீரல் பித்தப்பையில் கற்கள், அடர் நிற சிறுநீர், வெளிர் நிற மலம், உடல் பருமன், மூளை நரம்பு பாதிப்பு, பக்கவாதம் மற்றும் பித்தங்கட்டு சித்தங்கட்டு மஞ்சள் காமாலையோடு கணைய அழற்சி ஏற்பட்டு கணை நீர் குறைந்து நீரிழிவு, கணைய புற்று, செரிமான குறைபாடு, குமட்டல், வாந்தி, எடை இழப்பு, மன அழுத்தம், நினைவு தடுமாற்றத்தோடு சிறு நீரகங்கள் பாதிப்பு, நீரிழிவு, சிறுநீரக கற்கள், எலும்பு பலவீனம், பற்சிதைவோடு சரும அரிப்பு, மூச்சு திணறல் என வரிசை கட்டி வந்து நம் உடலை சிதைக்குமே அதிக இனிப்பால் அவதிப்படும் உடம்பே.